இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் சிஎம் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொன்னாங்க, மக்களுக்கு நம்ம கேம்ப் நடத்துகிறோம்னு தெரியணும், தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். ஸோ சிஎம் என்ன சொன்னாங்கன்னா, கேம்ப் நடத்துறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வாலண்டியர்ஸ் அனுப்பிச்சு வீடு வீடாக போய் இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லிடணும். இந்த மாதிரி நம்ம ஒரு சிறப்பு திட்டம் கொண்டிருக்கோம், இந்த திட்டத்தில் வந்து இந்த துறைகள் மூலமாக இத்தனை சர்வீஸ்கள் வழங்க போகுது. நகரப்புற பகுதியாக இருந்தால் பதிமூணு துறைகள் மூலமாக நாற்பத்தி மூன்று சேவைகள் சர்வீசஸ் வழங்கப்படும். இதே இது ஊரக பகுதியாக இருந்தால் பதினஞ்சு துறைகள் மூலமாக நாற்பத்தி ஆறு சர்வீசஸ் மற்றும் திட்டங்கள் வழங்கப்படும். இதுதான் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் என்னென்னலாம் கவர் ஆகுதுன்னு சொல்லி. ஸோ இதை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம், எந்த துறைகள் என்ன சேவைகள் என்ன சர்வீஸ் எப்படி ஐடென்டிஃபை பண்ணோம்னா feedback. So phase one phase டூவில் மக்கள் எதுக்கெல்லாம் நிறைய வர்றாங்களோ அதுக்கு சம்பந்தமான துறைகளையும் அதுக்கு சம்பந்தமான திட்டங்களையும் நாம் இந்த தடவை இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இந்த எல்லா ஸ்கீம்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா பெட்டிஷன்ஸை ரிசீவ் பண்ணி நாம் துறைகளுக்கு அனுப்பிச்சு துறைகள் மூலம் வரக்கூடிய பதில்களை வந்து உடனடியாக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். பெட்டிஷன் யார்கிட்ட கொடுத்துருக்கா, எங்கே போயிருக்கு, எத்தனை நாள் அவர்கிட்ட இருக்குது, அவர் என்ன பதில் கொடுத்துருக்காங்க வரைக்கும் நாங்கள் வந்து ட்ராக் பண்ண முடியும். ஸோ நம்ம முப்பது நாள் ஆயிடுச்சுன்னா ரிமைண்டர் போட்டுருவோம் உங்களுக்கு, உங்கள் துறையில் வந்து இத்தனை பெட்டிஷன்ஸ் பாக்கி இருக்குது இந்த மாதிரின்னு சொல்லி. அதே மாதிரி கொடுக்குற பதில் திருப்தியாக இல்லைன்னு சொன்னால் கூட மக்கள் எங்களை வந்து அப்பீல் பண்ணலாம். நாங்கள் மனு போட்டோம், எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பதில் கொடுத்து கொடுத்துருக்காங்க, திருப்தியாக இல்லை அப்படின்னு சொன்னோம்னா நாங்கள் அடுத்த ஹையர் லெவல் அதிகாரிகளுக்கு அந்த பெட்டிஷனை அனுப்பிச்சு அதையும் நாங்கள் அப்பீல் here பண்ண வச்சு உரிய நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நம்ம பெறக்கூடிய மனுகள்லாம் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே டிஸ்போசல் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். Phase one and phase two முப்பது நாள் கொடுத்துருந்தோம். பட் அந்த முப்பது நாளுக்குள்ள சில பெட்டிஷன்ஸ்லாம் கவர் பண்ண முடியலன்னு சொன்னாங்க. அந்த ஃபீட்பேக்கையும் வாங்கிட்டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸுக்குள்ளே இந்த பெட்டிஷன்ஸ்க்கான தீர்வு காணப்பட வேண்டும் என்று சிஎம் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நான் எல்லா துறைகளுக்கும் நாங்கள் கொடுத்துட்டோம். ஸோ ஸ்பெஷல்
மேடம், இதுல வந்து maximum forty five days, minimum madam?
முடிச்சிடும், ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே முடிக்கணும். ஒரு சிலது சிலதெல்லாம் அன்றைக்கே முடிச்சிருவாங்க. இப்போ நீங்கள் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேர் மாற்றம் in ration card, Aadhaar card, ration card கொண்டாந்து கல்யாணம் பண்ணி போயிருக்காங்க, வேறு இடத்துக்கு போயிட்டாங்கன்னா இது அம்மா கார்டுலேருந்து டெலீட் பண்ணி மாமனார் வீட்டு கார்டில் சேர்த்துட போகிறாங்க. ஸோ சில சர்வீஸஸ் சேம் டே முடிஞ்சிடும், சிலது ஒரு வாரத்தில் முடியும். நாங்கள் சொல்கிறது மேக்ஸிமம் லிமிட் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வச்சுருக்கோம். ஸோ இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் ஸ்பெஷல் இது என்னன்னு சொன்னோம்னா, நான் சொன்ன மாதிரி பல்வேறு துறைகளின் சர்வீசஸ் கேம்ப் நடக்கிறதுக்கு ஒரு வாரம் முன்னாடியே வீடு வீடாக சென்று தன்னார்வலர்கள் மூலமாக நீங்கள் இந்த கேம்புக்கு வாங்க, உங்கள் ஊரில் இந்த கேம்ப் இந்த இடத்துல நடக்க போகுது, அந்த ஊரில் உள்ள பள்ளிக்கூடமோ கல்யாண மண்டபமோ இல்லை கம்யூனிட்டி ஹால்லேயே இந்த மாதிரி கேம்ப் நடத்த போகிறோம், அங்கே இந்த துறைகளுடைய சேவையெல்லாம் வழங்க போகிறாங்க, உங்களுக்கு அந்த திட்டங்களில் பயன்பெறணும்னா என்னென்னலாம் தகுதிகள் இருக்க வேண்டும், என்ன ஆவணங்கள் கொண்டு வர வேண்டும்.
போன தடவை கேம்ப்லையும் பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க, ஆனால் நான் ஜெராக்ஸ் காப்பி கொண்டு வரல, நான் ஆவணம் கொண்டு வரல, அதனால ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த தடவை வந்து நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறீங்களா, அப்போ உங்களோட குழந்தைக்கு பர்த் சர்டிஃபிகேட்னா அப்பா அம்மாவுடைய பர்த் சர்டிஃபிகேட் தேவைப்படும், இல்லை குழந்தையோட பர்த் இது தேவைப்படும், எந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வாங்கியிருப்பாங்கன்னு. ஸோ என்னென்ன இன்ஃபர்மேஷன் தேவைப்படும் கொண்டு வந்துட்டாங்கன்னா ஒரு வார காலகட்டத்தில் அவங்க ரெடி ஆகிக்குவாங்க. ஸோ நம்ம கேம்ப் நடக்க போகுது, நம்ம இந்த சேவைக்கு அப்ளை பண்ண போகிறோம், இந்த சேவை தகுதி இதுதான், இந்த சேவைக்கான ஆவணங்கள் இதுதான் சொன்னோம்னா மக்கள் தயாராகிட்டாங்கன்னா ரிஜெக்ஷனோ இல்லை வந்து அவங்களோட ஏமாற்றமோ இல்லாமல் நல்ல முறையில் இது நடக்கணுன்றதுக்காக தான் சிஎம் சொன்னாங்க. கேம்ப் சம்பந்தமாக எல்லா தகவல்களும் மக்களுக்கு கொடுத்து, வீடு வீடாக போய் நோட்டீஸ் கொடுத்து, வீடு வீடாக போய் அப்ளிகேஷன் கொடுத்து, நீங்கள் இந்த கம்ப் கேம்புக்கு வாங்க, உங்கள் கேம்புக்கு என்ன தே உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான ஆவணங்களை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் நம்ம மேக்ஸிமம் முடிச்சு கொடுத்துட்றோன்றதுக்காக தான் இந்த புது புதுசாக வந்து டோர் டோர் கேம்பெயின் கூட சேர்ந்த ஒரு மக் ஒரு மக்களுடைய முகாமாக நடத்தப்படுகிறது. இந்த பணிக்காக வந்து ஒரு லட்சம் தன்னார்வலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். இந்த கேம்ப் நாளைக்கு நம்மளுடைய முதலமைச்சர் பாஞ்சாம் தேதி லான்ச் பண்ணுறாங்க. நவம்பர் மாதம் வரைக்கும் அது கண்டினியூ ஆகும். மொத்தம் பத்தாயிரம் கேம்ப் நடத்த போகிறோம். டென் தௌசண்ட் கேம்ப்ஸு. நகரப்புறத்தில் மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு, ஊரகத்தில் ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, ஆக மொத்தம் பத்தாயிரம். நீங்கள் மற்ற முதல்ல சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கேம்ப் அர்பன் ஏரியாவில் நடத்தியிருப்போம், ரெண்டாயிரத்தி முந்நூறு கேம்ப் ரூரல் நடத்தியிருப்போம். மொத்தமே ஒரு நாலாயிரத்தி ஐநூறு தான். இது டபுள் பண்ணிட்டோம். So number of camps double பண்ணோம்னா என்ன அர்த்தம்னா இன்னும் பக்கத்தில் போயிட்டோன்னு அர்த்தம். அப்போ இருபதாயிரம் மக்கள் தொகைக்கு ஒரு கேம்பாக இருந்தது, இப்போ பத்தாயிரம் மக்கள் தொகைக்கு ஒரு கேம்ப். ஸோ நாங்கள் இன்னும் வந்து மக்களுக்கு அருகாமையிலே போய் இந்த கேம்பை நடத்துகிறோம். ஸோ மக்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றோம் இல்லையா? இருபதாயிரம் மக்கள் தொகைக்குள்ளதை பத்தாயிரம் மக்கள் தொகை குறைச்சி கேம்ப்ஸை டபுள்ஸ் பண்ணிடுறோம். ஸோ மக்களுக்கு இன்னும் வந்து துரிதமாக இந்த கேம்ப் மூலமாக அவங்களுக்கு சேவைகள் கிடைக்கும்.